දෙක මේ කකුසි කියලා කියන්න පුළුවන් ද පාර්ලිමේන්තුව ඇතුලේ? මැඩම් මේක අයින් කරගන්න. මේක අයින් කරගන්න කියන්නේ නැත්නම් මගේ එකත් එක්ක එකත් එක්ක අයින් කරගන්න. නිදාගන්න නැගිටලා ඉන්නේ පොඩ්ඩක් ඉන්න.
හරි, ඒ හරි ඒ ඒ වචනය
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி. இது ஒரு ரெண்டாவது வீடியோ. இன்றைக்கு நான் பதிவேற்றுகின்ற ரெண்டாவது வீடியோ. ஆனால் இந்த சம்பவம் நடந்தது நேற்று. என்னென்றால், நாங்கள் ஒரு நீதி அமைச்சரை வச்சிருக்கிறோம்.
තවත් රුපියල් දෙසියක දීමනාවක් රජය විසින් දිරි දීමනාවක් වශයෙන්, පැමිණීමේ දීමනාවක් වශයෙන් දෙන්න කටයුතු කරනවා. ඒ කියන්නේ ගරු සභානායකතුමනි, ඒ සඳහා රුපියල් මිලියන පන්දහක් අපි වෙන් කරලා තිබෙනවා. රුපියල් මිලියන පන්දහක්. කවුද මීට කලින් මේවා කරේ? Those those populations were just used as water blocks. කක්කුසි වලක් දීලා බකට් එකක් දීලා ඡන්ද ගන්න හිටපු ජනතාවක් තමයි අපි මේ බලවත් කරන්නේ. අපි මේ මිනිසුන්ට එහෙම ඡන්ද කොටස් කියලා සලකන්නේ නැහැ. ඒ වගේම right.
Point of order.
ඒ වගේම ඔවුන්ට නිවාස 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 නිවස ඒ වගේම නිවාස
නම් කියුන්නේ පොයින්ට් එක මොකද්ද? ඈ පොයින්ට් එක මොකද්ද?
අනු අනු දෙක දෙක මේ කකුසි කියලා කියන්න පුළුවන් ද පාර්ලිමේන්තුව ඇතුලේ? මැඩම් මේක අයින් කරගන්න. මේක අයින් කරගන්න කියන්නේ නැත්නම් මගේ එකත් එක්ක එකත් එක්ක අයින් කරගන්න. නිදාගන්න නැගිටලා ඉන්නේ පොඩ්ඩක් ඉන්න.
හරි, ඒ හරි ඒ ඒ වචනය ඒ වචනය අනවශ්‍ය නම් අපි ඒක හැන්සඩ් එකෙන් අයින් කරන්න.
නෑ මේ මේ
ඔබතුමා කතා කරන්න.
නෑ පොඩ ගරු සභාපතිතුමිය, දැන් කක්කුසිය කක්කුසිය කියන්නද මොකද්ද මං කියන්නේ?
ඔබතුමා කතා කරන්න. ඔබතුමා කතා කරන්න.
ඉරිදා පොළ කියන්නද?
කතා කරන්න.
ස්වාමිනේ මේමයි මේක භාෂා ප්‍රශ්නයක් තියෙන්නේ. හරිද? එතුමාගේ දෙවන භාෂාව සිංහල බව මා පිළිගන්නවා. අපි ඔන්න වචනය කතා කරලා පැහැදිලි කරගමු. නමුත් මේ කක්කුසිය කියන්නේ අසභ්‍ය වචනයක් නෙවෙයි.
ඔබතුමා කතා කරන්න.
නැතුව වෙන මොනවා කියන්නද මං ඒකට? හරි හරි. අනේ ගරු සභාපතිතුමනි, මගේ කාලය මගේ කාලය.
ඔබතුමා කතා කරන්න.
அவருடைய பேர் ஹர்ஷன நாணயக்காரர். ஸோ இந்த பாராளுமன்றத்தில் நான் கதைக்கின்ற போது சில நேரங்களில் இவருக்கு கதைக்க தெரியாது, பேச தெரியாது, இவருடைய மொழி நடையை பாருங்கோ என்றெல்லாம் எனக்கு எதிராக இருக்கிற ஒரு சில்லறைகள், இந்த உமாரன் ராசைய மாதிரியான சில்லறைகள் எனக்கு படிப்பிக்க வலிக்கு. மூன்று மாதத்துல பார்லிமெண்ட் போன ஒருத்தனுக்கு முன்னூறு வாக்கு கூட வேண்டியலாத உமாரன் ராசையா மாதிரியான அல்லக்கைகள் அர்ச்சுனா ராமநாதனுக்கு படிப்பிக்க வலிக்கிட்டு அது எனக்கு சந்தோஷம். ஏனென்றால் இந்த அல்லக்கைகள் என்னுடைய பேரை தன்னுடைய ஃபேஸ்புக்கில் எழுதி என்ன திட்டுறதால நாலு ஷேர் வேண்டலாம் என்று நினைக்குது என்றால் அதுதான் அல்லை கைகள் என்ற அற்பத்தனம். That's all they can reach. அதுக்கு மேலே இயலாது. நீ என்ன ஆணியை தான் பிடுங்கி நீ மேலே பறந்தாலும் கரு கது கழுகுக்கு சமனாக இயலாது. வேணுமென்றால் நீ காகமாக இருந்தால் என்னுடைய தோளில் இரு, அதுக்கு மேலேயும் பறப்பேன், உன்னால் இயலாது, மூச்சு பிடிச்சோன்னு கீழே வள விழத்தான் வேணும். இந்த வரைக்கும் இந்த போராட்டம் தொடங்கி என்னோட சேலஞ்ச் பண்ணினால், என்னுடைய உயிரோட சேலஞ்ச் பண்ணா நான் என் உயிரை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். என்னுடைய வேலையோட சேலஞ்ச் பண்றியோ, உன் வேலையோட சேலஞ்ச், நீ எவன் ஒருத்தன் என்னோட சேலஞ்ச் பண்றியோ, என்றைக்காத ஒரு நாளைக்கு மூன்று தரம் வெண்டுடன் வெண்டம் வெண்டம் வெண்டன் ஓடி வெண்டுட்டு தான் நான் நிப்பாட்டுவேன். இல்லாட்டி நான் சாவேன். அந்த துணிவும் அந்த இதுவும் என்னோட இருக்கு. எனக்கு ஒருத்தன் சொல்லிட்டான்டா உன்னால இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணலான்னு மூன்று தரம் திரும்ப திரும்ப எழுதி பாஸ் பண்றவன் யோசிக்கிறவன் நான். மூன்று தரம் கோல்டு மெடல் அடிக்கணும்னு யோசிக்கிறவன் நான். ஆகவே சும்மா சில்லறைகள் மாதிரி குளற வேண்டாம். இது என்னென்றால், அப்ப டாக்டர் நீங்கள் செம்மறி என்றெல்லாம் பேசுற பாராளுமன்றத்தில் பிள்ளையாண்டு, பாராளுமன்றத்துல என்ன வேர்ட் பேசலாம் என்ன வேர்ட் பேசலான்றதை தீர்மானிக்கிறது வந்து பாராளுமன்ற மன்றத்தினுடைய அந்த டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸ். ஸோ அவர்கள் எதை பார்க்க வேணுமெண்டா டிக்ஷனரியை, தமிழ் டிக்ஷனரியில இருக்கா. உதாரணத்துக்கு தமிழ் டிக்ஷனரிஸில் வேன்னா சையன்னான்ற வார்த்தை தமிழ் டிக்ஷனரியில இருக்கு இல்லைன்ற ஒரு தமிழ் புரவல் வந்து சொல்லுங்க பாப்போம். அது அந்த தொழிலுக்கு செய்யப்பட்ட பேர், சரிதானே? தாசிகள் ரெண்டு இருக்கு. ஆனா நாங்கள் டீசெண்டா என்ன சொல்லிக் கொள்றோம், தாசிகள் சொல்றோம், வேணான்னு சொல்றோம். அது மாதிரி இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா இது எங்களுடைய டாய்லெட். ஸோ நீங்க தமிழ் தானே, தமிழ்ல கதை என்றால் கழிப்பறை, சரிதானே? ஆகவே அதே மாதிரி சிங்களத்துல இருக்கு வெசக்கிளி, வெசக்கிளி என்றால் கழிப்பறை. ஆனால் நாங்கள் ஹொலண்ட் ஹொலண்டில் பாவிச்ச அந்த பேர் கக்கூசு என்பதை நாங்கள் பாவிக்கலாம், அது பிழை இல்லை. ஆனால் பாடப்புத்தகத்துல கக்கூசு என்று எழுதலாமா? எழுத இயலாது என்றா பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ளையும் கக்கூசு என்று கதைக்கிறது பிழை. சிங்களத்துல சரிதானே, சிங்களத்துல ஆஹ் வெசக்கிளி என்று தான் இருக்கு, வெசக்கிளி என்று தான் இருக்கே ஒழிய சிங்களத்துல கக்கூஸ் என்று புத்தகத்துல எழுத முடியாது. எனக்கு எத்தனையோ சிங்கள ப்ரொஃபசர் மேர் நண்பர்கள் எல்லாருமே இருக்கிறார்கள். அடிச்சு உடனே கேட்டேன் கக்கூஸ் என்று எழுதலாமா? எழுதலாம். இல்லை. ஒரு டீசெண்டான ஒரு ஆள் அந்த அது வந்து ஒரு ஹொலன் வேர்டு, அது தமிழுக்கு வந்திருக்கு. தமிழ் அது ஒரு தமிழ் வேர்டு அல்ல, நீங்கள் வேணும்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஆகவே அதை ஒரு நீதி அமைச்சர் கதைக்கிறார் என்றால் நீதி அமைச்சருடைய இல்லை, நான் அமைச்சர் இல்லை, நான் ஒரு எதிர்கட்சி தலைவர், ரவுடி. பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியில இருந்தா ரவுடிடா. நாங்கள் பாராளுமன்றத்தில் கட்சி பக்கம் ஆளுங்கட்சியில போயிருந்தா நாங்களே ஜென்டில்மேன். இப்ப நான் ரவுடி. ஸோ ரவுடி மாதிரி தான் பிஹேவ். எல்லாம் கேட்பேன், பாராளுமன்றத்தில் ஏன் கத்துறீங்க குளறீங்க? தம்பி, பாராளுமன்றம் இருக்கிறதே எங்களுடைய உரிமைகளை அடிபட்டு எடுக்கிறதுக்கு. போயிருந்தோண்டு லண்டன்ல இருந்தோண்டு ஈடு மைக்காடி ஈடு வேலை எண்டைக்கு தூக்கினாங்களோ அண்டைக்கு தொடங்கி நான் போராட்டம். நீங்க என்னுடைய வேலையை தூக்குறதுக்கு நான் என்ன பிள்ளை செஞ்சேன்? அவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. இதே அந்த மைக் ஆட்டி கொண்டு அழுவார். மாகாண முதலமைச்சராக வந்தால் மறுபடியும் அழுவார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ராமநாதன் அர்ச்சுனா அங்க இருக்க மாட்டான், அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் அடிச்சு சேலஞ்ச் பண்றேன், நீங்கள் பாராளுமன்றத்தை ஒரு நாள் கூட நிமிந்து பார்க்க உங்களோட வேலையை போயிடுவீங்களா? அது பிறகு பாராளுமன்றத்தை திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. ஒன்று. ரெண்டாவது, திரும்பவும் சொல்றேன் உங்களுக்கு, நான் திட்ட தெளிவாக திரும்பவும் சொல்றேன், அரசியலை யாழ்ப்பாண சமூகம் பார்க்கவே பார்க்காது. பார்க்காட்டி என்ன நடக்கும்? அண்டைக்கு மட்டும் போய் ஓட் போட்டுட்டு வருவீங்க. இவ்வளவு எலெக்ஷன் நடக்க அண்டைக்கு மட்டும் போய் யாராவது அடிச்சு விடுற மாதிரி தான் அடிச்சாங்க. இன்றைக்கு இப்படி அடிக்கிறீங்க நீங்க. எத்தனை பேர் யூடியூப் எடுத்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க? எத்தனை பேர் என்னுடைய ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்றீங்க? ஏனென்றால் தமிழருக்கு அரசியலை சொல்லி கொடுத்தவன் ராமநாதன் அர்ச்சுனா, விரும்பியோ விரும்பாமலோ. இதே மருத்துவத்துறையில இருந்திருந்தால் மருத்துவத்துறையை ஒழுங்கா சொல்லி கொடுத்துருப்பேன். என்னோட வார பேஷண்ட் முழுக்க ஐயோ அம்மா மருந்து தேவையில்லை, வீட்டை போங்க, நாளை காலம் விடிய காலம் ஆறு மணிக்கு அடிச்சுட்டு வாங்க, வாட்டர்ஸ் தான் படுத்திருப்பேன், நான் போட்டில் வந்து பார்க்குறேன்னு சொல்றவன் ராமநாதன் அர்ச்சுனா. சாவச்சேரியில் என்னோட பேஷண்ட் மருந்து எடுத்தாங்களும் தெரியும். அதே மாதிரி சாவச்சேரி வைத்தியசாலையில் பிரச்சனைகள் வரைக்கும் கடிதம் எழுதித்தா எனக்கு நான் பார்க்குறேன்னு சொல்லி பிரச்சனை தொடங்கினவன் நான். ஆகவே நீங்கள் இந்த இந்த அர்ச்சுனா வேண்டாம், பழைய டாக்டர் அர்ச்சுனா தான் வேணுமென்றால் என்னால் சங்கான ஹாஸ்பிட்டலில் வந்து சிம்பிளாக வேலை செய்துட்டு போக இயலும். ஆனால் அதில் உங்களுக்கு இழப்புகள் கூடவா இருக்கும். வாங்கோ இந்த வீடியோக்குள்ளே போவோம், அதை விளங்கப்படுத்துகிறேன். நன்றி.
அர்ஜுனா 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா, உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியை நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா.
புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
சண்டை கட்டி இருப்பது மட்டுமல்ல, மிகவும் தெளிவாக
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.
உங்கள் சார்பாக.